எஸ்ஆர்எம் பேராயத்தின் சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழர் கட்சி தலைமை சீமால் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதி சுற்று ஏப்ரல் ஏழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர் நரேந்திர மோடி அவர்களை கண்டித்து நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை மற்றும் சிறப்பிக்க வந்திருக்கின்ற எங்களுடைய தலைவர் மேனால் நிதியமைச்சர் மேனால் ஒன்றிய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்களை எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மேலாள் தலைவர் அண்ணன் தங்கபால் அவர்கள அருமை சகோதரர் திரு பொன்குமார் அவர்கள இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நீதி மைய கட்சியின் தலை பொதுச் செயலாளர் திரு அருணாச்சலம் அவர்கள முக்குளத்தோர் புலிப்படையின் தலைவர் திரு கருணாஸ் அவர்கள யூசிபியின் தலைவர் திரு சிவகுமார் அவர்கள சமத்துவ மக்கள் கட்சியின் பொறுப்பாளர் கண்ணன் அவர்கள இது நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச்செயலாளர் புதுமடம் அலீம் அவர்கள பொது கட்சியின் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் வீரபாண்டியன் அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் முஸ்லீம் லீக்கின் திரு நிசாமுதீன் அவர்கள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களில் ஒருவரான திரு வந்தியதேவன் தேவன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயமேஷ் ஹசன் மௌலானா அவர்களை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர்கள் திரு டில்லி பாபு அவர்களே திரு திரவியம் அவர்களே திரு அடையார் துரை அவர்கள திரு சிவராஜசேகர் அவர்களே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்களே நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களை அணி தலைவர்களை இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற நம்முடைய மாநில துணைத் தலைவர் பொதுச் செயலாளர்கள் மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சுட்டெறிக்கும் மெய்யிலிலும் நாங்கள் இருக்கிறோம் இந்த தேசிய ஒருமைப்பாட்டை காப்பதற்கு என்று திரளாக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் பெருமக்களை முன்னாடி நின்று கொண்டிருக்கின்ற இந்த தேசத்தின் பாதுகாவலர்களை எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வக்பாரிய சட்ட திருத்தன் மூலமாக எவ்வளவு பெரிய இந்த தேசத்தின் ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பற்றி தலைவர்கள் பேசினார்கள் அதே கருத்தில் தான் நானும் இருக்கிறேன் என்னவென்றால் வக்வாரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்கான இப்படிப்பட்ட திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள் இரவோடு இரவாக நள்ளிரவில் இந்த சட்டத்தை ஏற்றி இருக்கிறார்கள் எப்படி புதிய மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை இரவோடு இரவாக நிறைவேற்றினார்களோ அந்த வகையில் இந்த சட்டத்தை இரவு இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு வெளியேற கால ஏற்றி இருக்கிறார்கள் என்ன தேவை இருக்கிறது பத்தாண்டுகளாக இதை நிறைவேற்ற ஏன் உங்களால் முடியவில்லை இப்பொழுது ஏன் நிறைவேற்றீர்கள் என்றதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த தேச ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள் இப்பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த சட்டம் அடுத்தது கிறித்தவ மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம் அடுத்தது மலைவாழ் மக்களுக்கான திருத்த சட்டம் அடுத்தது ஷெட்யூலின மக்களுக்கான திருத்த சட்டம் இப்படி எல்லா சட்டத்தையும் கொண்டு வந்து நேற்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில் பேசியது போல நாங்கள் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை கொண்டு வருவோம் என்று தேதி குறித்திருக்கிறார் வருடம் கொடுத்திருக்கிறார் இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தோழமை கட்சிகளோடு இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொள்ள வரும் வழியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார் எந்த நேரத்திலும் வருவார் வரவில்லை என்றால் எங்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் நீண்ட நேரையும் எல்லோருக்கும் உள்ளது தான் எனக்கும் சுட்டரிக்கும் வெயிலில் நூறு டிகிரி வெயிலில் தன்னுடைய எல்லோருக்கும் கடமை மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்து இப்போது முழக்கங்கள் எழுப்பிய பிறகு நம்முடைய தலைவர் ஐயா சிதம்பரம் அவர்கள் இந்த கண்டன உரையாற்றுவார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நேற்று கூட தீசா மீட்டிங் நடந்தது அந்த தீஷா மீட்டிங் நடக்கும் பொழுது டி ஆர் பால் அவர்கள் காஞ்சிபுரத்தில் எல்லோரும் சொன்னார்கள் நூறு நாள் வேலை எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை பத்திரிகையாளர் மத்தியில் டி ஆர் பால் அவர்கள் பேசினார் நான் நாடாளுமன்றத்தில் இருக்கும்பொழுது நம் தமிழ்நாட்டை சார்ந்த நிதியமைச்சர் ஐயா பா சிதம்பரம் அவர்கள் நிமிர்ந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நாடாளுமன்றத்திலே அறிவித்தார் அன்றை சோனியா காந்தி வழிகாட்டுதல டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது இந்த திட்டம் கொண்டு வந்தது இதை அறிவித்தவர் நாடாளுமன்றத்தில் ஐயா சிதம்பரம் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் அன்னை சோனியா காந்தி அவர்கள் பல திட்டங்கள் நாம் ஆட்சியில் இருக்கும்போதுதான் குறையாக எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தோம் ஆனால் இப்பொழுது மோடி அவர்கள் சீர்குலைத்து வருகிறார் ஆகவே இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வக்பாரிய சட்ட திருத்த மசோதா மூலம் தேசிய ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற நரேந்திர மோடியே உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுகிறோம் உங்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்ற முழக்கங்களோடு நான் விடைபெறுகிறேன்